வணக்கம் நண்பர்களே, நாங்கள் வந்து இப்போ எங்கே நிற்கிறோம் என்றால் பிளாக் தண்டர். பிளாக் தண்டரில் நாங்கள் இப்போ நிற்கிறோம் பாருங்கள். இதான் வந்து முன் ஆர்ட்ஸு. இதுக்குள்ளே நான் வந்து ஏர்லியாக வந்துட்டோம், கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். அதனால் டைம் இருக்குது. இது வந்து உள்ளே வந்து எட்டரைக்கு தான் திறப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம், கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம் பாருங்கள். முன்னாடி வந்து இது வந்து இந்த தண்ணிங்க ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே ஃபோனுகள் கவர் ஏதாவது போட்டால் தண்ணி எதுவும் போகாதாம், ஃபோன் கவர். அங்கிட்டு டீ ஷர்ட்டுகள், முன்னாடி ஹோட்டல் இருக்குது. காலையில் நாங்கள் வந்துட்டோம். நைட்டு கிளம்பி நாங்கள் நைட்டு கிளம்பி காலையில் வந்துட்டோம். இப்போ உள்ளே போக போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் டீ ஷர்ட், ஆனால் அந்த தண்டர் பிளாக் தண்டர் அந்த டீ ஷர்ட்டுகள் குளிக்கிறது. எங்களை குடும்பம் பாருங்கள் நிற்கிறோம். நாங்கள் எல்லாம் அந்த கண்ணாடிகள் பிள்ளைகளுக்கு வாங்கி இருக்குது உள்ள தண்ணி குளிக்கிறதுக்கு. அதை போட்டுட்டு இப்போ வந்து உள்ளே போக போகிறோம்.
கனா மீன் வாங்கிட்டீங்களா?
உள்ளே போய் டிக்கெட்டுகள் எடுக்கணும் பாருங்கள். அந்த இடத்த காடு. இது வந்து main road, Black Thunder main road பாருங்கள். பிளாக் தண்டர் மெயின் ரோட் உள்ளே வந்துட்டோம்.
இங்கே வருமாடி கூட்டம் இனித்தான் வரும், அவ்வளோ கூட்டம் வரும் உங்களுக்கு.
ஃபுல்லாக வீடியோ எல்லாமே எடுத்திருக்கிறோம். வீடியோ பாருங்கள். இது ரெண்டு பகுதியாக நான் அந்த வீடியோ போடுறேன். ஒன்று வந்து அந்த குளிக்கிற வரைக்கும் நான் போடுறேன். அங்கிட்டு வந்து ஃபைனல் முடிகிற கட்டத்துக்கு நான் போடுறேன் பாருங்கள். உள்ளே வந்தாச்சு. எவ்வளோ ஒரு இயற்கை மரங்களை பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல காலையில் நல்ல காற்று அடிக்குது. மதியம் வெயில். இப்போ தான் காலை இதை வந்து ரசிக்கலாம். ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அதுன்ற அண்ணா தானே.
இது வந்து என்ட்ரன்ஸு. உள்ளே நடந்து போகணும். ஒரு ஒரு இருநூறு மீட்டர் நாங்கள் நடந்து போகணும். போனால் தான் டிக்கெட் எடுக்கிற கவுண்டர் வரும். சூப்பராக இருக்குது பாருங்களா, நீட்டாக அழகாக இருக்குது. இந்த பிளாக் தண்டர் இதான் என்ட்ரன்ஸ். இதுக்கு ஆப்போசிட்டில் ட்ரை கேம்ஸ் இருக்குது. எல்லாமே இருக்குது. ட்ரை கேம்ஸு, மற்ற தண்ணி கேம்ஸ்.
இப்போ நாங்கள் உள்ளே வந்து நுழைய போகிறோம். பிளாக் தண்டர் உள்ளே வந்து நுழைய போகிறோம். பாருங்கள், இதான் வந்து என்ட்ரன்ஸ் பிளாக் தண்டர்.
தாங்க
இதுக்கப்புறம் இதெல்லாம் நைட்டு சூப்பர் அழகாக இருக்கும். லைட் போட்டு தண்ணி வரும் இதில். இது பகல் தெரியாது உங்களுக்கு. நைட்டு சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்கும்போது. ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்கும். நைட்டு எடுக்கிறவங்க எடுங்க. நான் லாஸ்ட்டு வீடியோவில் இதை எடுத்திருக்கிறேன், போடுறேன்னு பாருங்கள். இது பாருங்கள், நாங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுறோம். இதுதான் வந்து பாருங்கள் டிக்கெட் எடுக்கிற இடம். நிலவு கட்டணம் பாருங்கள், பெரியவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், சிறியவர்கள் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. மற்ற கேமரா அதுகளுக்கு பாருங்கள், டிக்கெட் எடுத்தாச்சு. நாங்கள் அஞ்சு டிக்கெட் எடுத்திருக்கிறோம். உள்ளே நுழைய போகிறோம். எவ்வளோ வெயிட்டிங் பாருங்கள். நாங்கள் காலைல வரும்போது இல்லை. பாருங்கள், எல்லாம் டிக்கெட் எடுத்து ஜாலியாக இருக்குதுல இன்னும் பிள்ளைகள் உள்ளே போக போகிறோம். ஓகே, நீங்கள் வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள் வீடியோ.
ஆ
நான் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கிறேன்.
ஓகே ரைட்.
இது பெஸ்ட்டு பாகம் தான் போட்டிருக்கிறேன். ரெண்டாவது பாகம் வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் போடுவேன். பிளாக் தண்டர் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும்.
அங்கே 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 நிற்கும்.
இந்த ஏரியாவில் நிற்கும் போது அழகாக இருக்கும். ஃபோட்டோகள் வீடியோவுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஃபோட்டோ எடுப்போம் பாருங்க எடுத்துட்டு.
தண்ணியை பார்த்தாலே சந்தோஷம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கு ஒரு தான் இங்கே செலக்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிறோம். வேறு இடத்துக்கு எங்களுக்கு போக விருப்பம் இல்லை, பட்ஜெட்டும் பிரச்சனை. இதுக்காக ஓகே, பிரச்சனை இல்லை, ஒரு செலவும் இல்லை.
ஓகே போங்க.
இந்த டிக்கெட் காசு மட்டும்தான், உள்ளே எல்லாமே ஃப்ரீ தான். போட்டிங் மட்டும்தான் காசு. போட்டிங் காசு கிடையாது. ஆமாம், போட்டிங் காசு கிடையாது. அந்த ட்ரோப் அந்த மேலே போகிறது தான், அதுக்கு தான் காசு. மீதி எல்லாம் ஃப்ரீ, போகலாம். பாருங்கள் என்னென்ன கேம் இருக்குன்ட்டு வரைபடத்தில் கிடக்குது. எல்லா கேமும் எல்லா கேமும் இருக்குது. வடிவாக சாப்பிடலாம். இது காலையில் வடிவாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ஹோட்டல் எல்லாம் இப்போ தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போ எதுவுமே வாங்க முடியாது. ஒரு பதினோரு மணிக்கு பிறகு தான் தண்ணியில் இறங்கலாம். அது வரைக்கும் ட்ரை கேம் தான் விளையாட விளையாட முடியும். அந்த ஊஞ்சல்கள், ராட்டினங்கள், அந்த கப்பல்கள், அதுகள்லாம் எல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு வகையான கிளி. அங்கே சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய கிளி, நாலஞ்சு நிற்கிது. அழகாக இருக்குது பார்க்க. கொத்துது பாருங்க. டபுள் லேயரில் வந்து அந்த கிரில் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏன்னாடா கையை வைக்க கொத்துது, பெருசு. இது வந்து ஒரு மூன்று மணி நாலு மணி அளவில் இது வந்து உள்ளே விடுவாங்க. உள்ளே விட்டு அந்த இது இந்த பராமரிப்பாளர் வந்து எங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா இது உள்ளே விட்டு எங்களை தோளில், கையில், தலையில் எல்லாத்துலேயும் ஏற்றுவார். அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா. அது ஒரு மூன்று மணி நாலு மணிக்கு பிறகு தான் இது வந்து விடுவாங்க. இப்போ வந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
அப்படியே அவங்க பின்னாடியே போ. அழகா தெரியுது வழி. இங்க இருக்கு வழி, இங்க இருக்கு வழி. இருங்க, அவங்க போனோடனே போங்க. இது என்ன இது? அவங்க பின்னாடி போறீங்க நீங்க, இது நியாயம் கிடையாது. நில்லுங்க, அவங்க போட்டோம்.
கசியா லீச்சா பிடிங்க. அப்படி கிடையாது, பதினோரு மணிக்கு தான். லீச்சா பாருங்க, முன்னாடி முன்னாடி ஓடுவாள்.
நம்ம ஜாலியா விளையாட வேண்டிய, சந்தோஷமா விளையாட.
ம்.
அது ஒரு குஞ்சு அடித்து கொண்டுட்டு தான். நாட்டு நாட்டுக்கோழி குஞ்சு.
அப்பா நீங்க இருக்கீங்க பாருங்க.
ம்
முட்டை போடுற நேரம் அடை வைக்கிற நேரம் முட்டை விட்டு கொண்டவன்
அடை வச்சுட்டாள்.
தருவாங்களா? சும்மா தர மாட்டாங்க, காசு
இல்லை அக்கா எனக்கு கருங்கோழி தர்றான்றாள்.
நீங்க
எல்லாம் எடுத்துருவாங்க.
முட்டை அங்க போய் போட்டு வருவாங்க.
இந்த ஒருத்தர் அடை கிடக்குறாரா?
பன்னி குட்டி நம்மள பண்ணி இல்ல, காக்கா பண்ணி.
ரேபிட்.
இதான் நீங்கள் வளர்த்துனீங்களே பெண்ணி.
பன்னி தான் இருக்கா.
ஜோடி இல்ல, நீ மட்டும் தான் இருக்கியா?
ம்
ஆஸ்ட்ரிச். தானியம் இருந்தா கொடுத்தா வாங்குவோம்.
இது ஆக்களை ஏற்றிட்டு போகும் இது.
உடஞ்செல்லாம் போய் கிடக்கு. முட்டைய பாருங்க.
ம் இந்த வாரம்
சின்ன பாப்பா.
பாத்தியா நீ?
பார்த்து கலிச்சா.